வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி நாம் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா திண்டுக்கல்ல இருக்கோம். திண்டுக்கல்ல உள்ள தருண் கார்ஸ். இது வந்து திண்டுக்கல்ல ராஜகாப்பட்டி அப்படிங்கிற இடத்துல வந்து இந்த ஷோரூம் இருக்குது. திண்டுக்கல் கலெக்டரேட்டுக்கு அப்படியே பேக் சைடில் இருக்குது. திண்டுக்கல்லேருந்து நம்ம திருச்சி போகிற அந்த நேஷனல் ஹைவேஸ்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஷோரூம் வந்து இருக்குது. இந்த மாதத்தோட புது அப்டேட்டுக்காக வந்து இன்றைக்கி நாம் வந்திருக்கோம். இன்றைக்கி நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 30லேருந்து 35 கார்ஸ் வரைக்கும் வந்து ஸ்டாக்கில் வந்து வச்சுருக்காங்க. எஸ்யூவி, ஹேட்ச்பேக், செடான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டைப்பான கார்ஸுமே வந்து இருக்குது. லோ பட்ஜெட்லேருந்து ஹை ஹண்ட்ரட் கார்ஸ் வரைக்கும் எல்லா கார்ஸுமே இருக்குது. இதை வந்து நம்ம பார்ட் 1, பார்ட் 2 அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து நம்ம ஃபுல் ஷோரூம்ஸுமே வந்து நம்ம வந்து கவர் பண்ணிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே வந்து போகலாம். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வணக்கம் மக்களே, இன்னைக்கு லைனப்பில் வந்து நாம் ஃபஸ்ட்டு வந்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹோண்டாவுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு செடான் வெஹிக்கிள் வந்து நாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஹோண்டா சிட்டி வண்டி வந்து நம்மக்கிட்ட இருக்குது. இந்த வண்டியுடைய டீட்டெயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2017 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், 1,30,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வண்டி வந்து பெட்ரோல் மாடல், பெட்ரோலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. அலாய்வில் எல்லாமே நமக்கு ஒரிஜினல் கம்பெனி ஃபிட்டட் அலாய் வந்து கொடுத்துருக்காங்க. டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. வண்டியுமே வந்து நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம், குவாலிட்டி வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது. நல்லா சூப்பராக வெல் மெயின்டெனன்ஸில் உள்ள வண்டி தான் வந்து இந்த வண்டி. இது வந்து ஒரு 5 சீட்டர் செடான் வண்டி. நம்ம கஸ்டமர்ஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 6 லட்சம் ரூபாய் வந்து பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. 2017 மாடல் 6 லட்சம் ரூபாய் வந்து நமக்கு பட்ஜெட் வந்து இந்த வண்டிக்கு வந்து கோட் பண்ணியிருக்காங்க. தருண் கார்ஸில் சேலுக்கு அவைலபிள் இருக்குது. அவங்களுடைய காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். இன்ட்ரெஸ்ட் உள்ள கஸ்டமர்ஸ் நீங்கள் அவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி இந்த வண்டியை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு லோன் வேணும் அப்படின்னாலும் கூட லோன் அவங்களே வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. அண்ட் கார்ஸ் வந்து நீங்கள் ஏதாவது எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு இந்த வண்டி நீங்கள் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கூட அந்த எக்ஸ்சேஞ்சும் கூட அவங்களே வந்து அங்கே பண்ணி கொடுத்துருவாங்க. 6 லட்சம் வந்து நமக்கு இந்த வண்டிக்கு பட்ஜெட் கோட் பண்ணியிருக்காங்க. இந்த லைனப்பில் நாம் அடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா வோக்ஸ்வாகனுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு செடான் வெஹிக்கிள் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வென்டோ வண்டி வந்து நம்ம கிட்ட இருக்குது. TN 81 ரெஜிஸ்ட்ரேஷனில் உள்ள வண்டி, ஒயிட் கலர். இந்த வண்டியுடைய டீட்டெயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2016 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், 1,12,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல் வண்டி இது. டீசலில் இந்த வண்டி வந்து ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. அலாய்வில் எல்லாமே நமக்கு ஒரிஜினல் கம்பெனி ஃபிட்டட் அலாய் வந்து நமக்கு வந்துடுது. டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து வச்சுருக்காங்க. அண்ட் இந்த வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடவே இருக்குது. வண்டியில் எந்த ஒரு டேமேஜ், டென்ட் எதுவுமே இல்லாமல் ஒரிஜினாலிட்டியாகவே வந்து அப்படியே வந்து மெயின்டெனன்ஸில் வச்சுருக்காங்க. 5 சீட்டர் செடான் வெஹிக்கிள். இந்த வண்டி நம்ம கஸ்டமர்ஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 6,75,000 கோட் பண்ணியிருக்காங்க. 2016 மாடல் 6,75,000 கோட் பண்ணியிருக்காங்க. கஸ்டமர்ஸ் நேரில் வரும்போது நம்ம ஷோரூம்ஸ் நம்ம ப்ரைஸ்லேருந்து குறைச்சி பேசிக்கலாங்கிறதையும் வந்து நமக்கு ஷோரூம்ஸில் சொல்லியிருக்காங்க.
பவர் ஸ்டியரிங் இருக்குது. 4 டோர்ஸும் பவர் விண்டோஸ் வந்து நமக்கு வந்துடுது. ஏசி எல்லாமே ஆட்டோமேட்டிக் ஏசி, டச் ஸ்க்ரீன் வந்து original company fitted touch screen வந்து நமக்கு இந்த வண்டியில் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா அகைன் வந்து வோக்ஸ்வாகனுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு ஃபேமஸான ஹேட்ச்பேக் வெஹிக்கிள் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. போலோ ரெட் கலர் வண்டி, TN 63 ரெஜிஸ்ட்ரேஷனில் உள்ள வண்டி. இந்த வண்டியுடைய டீட்டெயில் வந்து பார்த்தோம் அப்படின்னா 2015 மாடல் வண்டி, 16 வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் ஓனர், 84,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் இந்த வண்டிக்கு வந்து லைவில் வந்து கொடுத்துருக்காங்க. 5 seater vehicle, hatchback, tyre condition நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. வண்டியும் நல்லா க்ளீனாக நீட்டாக வெல் மெயின்டெனன்ஸில் உள்ள ஒரு வண்டி. எந்த ஒரு டேமேஜ் டென்ட் எதுவுமே இல்லாமல் நல்லா சூப்பரான கண்டிஷன்ஸில் வண்டியுமே வச்சுருக்காங்க. அண்ட் இங்கேருந்து பார்த்திங்க அப்படின்னா தருண் கார்ஸில் கஸ்டமர்ஸ்க்கு கொடுக்குற வண்டிகள் எதுவுமே வந்து நமக்கு டேமேஜ் எதுவுமே இல்லாமல் வெல் மெயின்டெனன்ஸில் தரோவாக அவங்களே வந்து கம்ப்ளீட் செக்அப் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து கஸ்டமர்ஸ்க்கு டெலிவரியும் கொடுத்துட்ருக்காங்க. இந்த போலோ வந்து பார்த்திங்க அப்படின்னா 5,50,000 நமக்கு பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. 2015 மாடல், 16 ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண வண்டி 5,50,000 சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டியுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அகைன் வந்து வோக்ஸ்வாகனுடைய பிராண்ட்லேருந்து வந்து போலோ TN 59 ரெஜிஸ்ட்ரேஷனில் உள்ள வண்டி. இந்த வண்டியுடைய டீட்டெயில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு 2014 மாடல் வண்டி இது. சிங்கிள் ஓனர், 95,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. இது வந்து போலோவில் வந்து ஹை லைன் மாடல். அலாய்வில் எல்லாமே நமக்கு ஒரிஜினல் கம்பெனி ஃபிட்டர் அலாய் வந்துடுது. டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. 5 சீட்டர் வெஹிக்கிள் நம்ம கஸ்டமர்ஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 4,25,000 கோட் பண்ணியிருக்காங்க. 2014 மாடல், 4,25,000 நமக்கு இந்த வண்டிக்கு வந்து பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங், 4 டோர்ஸும் பவர் விண்டோஸ் வந்து நமக்கு இந்த வண்டியில் வந்துடுது. ஃப்ரண்ட்டில் 2 ஏர் பேக் வந்து நமக்கு சேஃப்டிக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து நாம் எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹோண்டாவுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு ப்ரீமியம் ஹேட்ச்பேக் வெஹிக்கிள் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. ஹோண்டா ஜாஸ். இந்த வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா 2016 மாடல் வண்டி, செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. 70,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. பெட்ரோல் மாடல் வண்டி. இந்த ஹோண்டா ஜாஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. பெட்ரோல் இன்ஜின், அதில் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி. அலாய்வில் எல்லாமே நமக்கு ஒரிஜினல் கம்பெனி ஃபிட்டட் அலாய் தான். இதில் டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே வந்து பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. 5 சீட்டர் ஹேட்ச்பேக் வெஹிக்கிள். இந்த வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 4,75,000 கோட் பண்ணியிருக்காங்க. 2016 மாடல், 4,75,000 கோட் பண்ணியிருக்காங்க.
பவர் ஸ்டியரிங் இருக்குது. ஃப்ரண்ட்டில் வந்து 2 ஏர் பேக் வந்துடுது. 4 டோர்ஸுமே வந்து நமக்கு பவர் விண்டோஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஏசி எல்லாமே இந்த வண்டியில் நமக்கு ஆட்டோமேட்டிக் ஏசி வந்து நமக்கு வந்துடுது. அடுத்தபடியாக வந்து நாம் எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி மாருதி சுசுக்கியுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஆல்டோ 800 வந்து நம்மக்கிட்ட இருக்குது. ரெட் கலர் TN09 ரிஜிஸ்ட்ரேஷனில் உள்ள வண்டி. இந்த வண்டியுடைய டீட்டெயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2019 மாடல் வண்டி, செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. வெறும் 31,000 கிலோமீட்டர்ஸ் தான் வந்து இந்த வண்டி மொத்தமே வந்து நமக்கு ரன் ஆகி இருக்குது. பெட்ரோல் மாடல், பெட்ரோலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. 5 seater vehicle. Tyre condition நமக்கு 4மே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து நமக்கு இந்த வண்டியில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த 800 இந்த வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 3,25,000 கோட் பண்ணியிருக்காங்க. 2019 மாடல் மாருதி சுசுக்கியுடைய ஆல்டோ 3,25,000 நமக்கு கோட் பண்ணியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங் இருக்குது. ஃப்ரண்ட்டில் உள்ள 2 டோர் வந்து நமக்கு பவர் விண்டோ இருக்குது. டச் ஸ்க்ரீன் எல்லாமே வந்து நமக்கு கஸ்டமைஸ்டாக இந்த வண்டியில் வந்து சேஞ்ச் பண்ணி வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து நாம் எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி டொயோட்டாவுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு ஃபேமஸான ஹேட்ச்பேக் வெஹிக்கிள் தான் இதுவுமே. டொயோட்டா எட்டியாஸ் லீவா வண்டி வந்து நம்ம கிட்ட இருக்குது. ரெட் கலர். இது வந்து TN03 ரெஜிஸ்ட்ரேஷனில் உள்ள வண்டி. இந்த வண்டியுடைய டீட்டெயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 2012 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், 79,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. இது வந்து டீசல் மாடல் வண்டி, டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. இந்த வண்டியுடைய ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 4,75,000 கோட் பண்ணியிருக்காங்க. 2012 மாடல் 4,75,000 கோட் பண்ணியிருக்காங்க. 4 டயரும் புது tyres, 5 seater vehicle, power steering, ஃப்ரண்ட்டில் வந்து 2 ஏர் பேக் மட்டும் நமக்கு இந்த வண்டியில் வந்துடுது. ஏசி எல்லாமே நமக்கு நல்ல சூப்பரான ஒரு ஒர்க்கிங் கண்டிஷன்ஸில் இருக்குது. 4 டோர்ஸ்க்குமே வந்து நமக்கு பவர் விண்டோஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. நல்லா க்ளீனாக நீட்டாக உள்ள ஒரு வண்டி இது. வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க வந்து மெக்கானிக் வச்சு தரோவாக கம்ப்ளீட் செக் பண்ணி நீங்கள் அதுக்கப்புறம் வண்டி எடுத்துக்கலாம். இந்த லைனப்பில் வந்து நாம் அடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹோண்டாவுடைய பிராண்ட்லேருந்து வந்து sedan vehicle Honda City Black colour வண்டி வந்து நம்மகிட்ட இருக்குது. இது வந்து 2005 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், 95,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. இந்த ஹோண்டா சிட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு ஒரு லோ பட்ஜெட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. 2 லட்ச ரூபாய் வந்து இந்த வண்டிக்கு வந்து பட்ஜெட் கோட் பண்ணியிருக்காங்க. 5 சீட்டர் செடான் வெஹிக்கிள் 2 லட்ச ரூபாய் வந்து நமக்கு கோட் பண்ணியிருக்காங்க. டயர் கண்டிஷன் நாலுமே வந்து பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பவர் ஸ்டியரிங் இருக்குது, 4 டோர்ஸும் பவர் விண்டோஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஏசி எல்லாமே நமக்கு நல்ல சூப்பரான ஒரு ஒர்க்கிங் கண்டிஷன்ஸில் இருக்குது. வண்டியோடைய இன்டீரியர் பார்க்குறீங்க, எந்த அளவுக்கு க்ளீனாக வந்து வண்டியோடைய இன்டீரியர் இருக்குது அப்படிங்கிறதையும் ஆல்மோஸ்ட் நீங்கள் வந்து பார்க்கலாம். வண்டி வந்து ஒரு 19 வருஷம் ஆயிருக்கு, ஆனாலுமே வந்து ஒரு வெல் மெயின்டெனன்ஸ் சூப்பரான கண்டிஷன்ஸில் இந்த ஹோண்டா சிட்டி வந்து நமக்கு இருக்குது. அடுத்தபடியாக வந்து நாம் எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹியூண்டையுடைய பிராண்ட்லேருந்து வந்து இயான் வண்டி வந்து நம்மக்கிட்ட இருக்குது. இந்த வண்டி வந்து 2013 மாடல், 2014 வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் ஓனர், 95,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. பெட்ரோல் மாடல், பெட்ரோலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி. TN 10 ரெஜிஸ்ட்ரேஷனில் இந்த வண்டி இருக்குது. 5 seater vehicle. Tyre condition நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து இந்த வண்டியில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. பக்கா க்ளீனாக வெல் மெயின்டெனனில் உள்ள ஒரு வண்டி இது. இந்த இயான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 3 லட்ச ரூபாய் வந்து பட்ஜெட் கோட் பண்ணியிருக்காங்க. 14ல் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண வண்டி 3 லட்சம் வந்து நமக்கு பட்ஜெட் சொல்லியிருக்காங்க. ப்ரைஸ் எல்லாமே வந்து நமக்கு நேரில் வரும்போது ஃபுல் ப்ரைஸ் வந்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். பவர் ஸ்டியரிங், ஃப்ரண்ட்டில் உள்ள 2 டோர் நமக்கு பவர் விண்டோ வந்து இந்த வண்டியில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த லைனப்பில் எடுத்துகிட்டு வந்த கார்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு பிடிக்கும் நான் நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் கைஸ். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவோட அடுத்து நான் வந்து உங்களை பார்க்குறேன்.